இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் மாநிலங்களவைக்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் கழகத்தின் சார்பாக இரண்டு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தனர். முன்கூட்டியே சி வி சண்முகம், Jayakumar ஆகிய இருவரையும் தேர்வு செய்த எடப்பாடி பழனிசாமி அதை கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தார். இதற்கு சி வி சண்முகமும் Jayakumar உம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்கள். வேறு யாரையாவது தேர்வு செய்யலாம் என கூறியுள்ளார். இதை ஏற்க எடப்பாடி பழனிசாமி மறுத்ததால் நீங்கள் ஒரு நபரை தேர்வு செய்யுங்கள், நான் ஒரு நபரை தேர்வு செய்கிறேன் என கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் கூறினார். இதன் மூலம் புரட்சித் தலைவி அம்மா பாணியில் ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் தர்மர் அவர்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் வழங்கினார். எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சி வி சண்முகமும் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் அதிருப்தி அடைந்த Jayakumar கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களை பழிவாங்குவதற்காக சமயம் பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போதுதான் மாதவரம் மூர்த்தியை வைத்து பொதுக்குழு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் ஒற்றை தலைமை பிரச்சனையை Jayakumar கிளப்பினார். இதில் பதவி வெறிக்காக எடப்பாடி பழனிசாமியும் தீவிரம் காட்டினார்.